காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்றி எண்பது. கர்மயோகமும் பற்றின்மையும். சித்த சுத்திக்கு உதவி செய்வதால் தான் சுய லாபம் பற்று இல்லாமல் காரியம் பண்ணுவதற்கு யோகம் என்று பெரிய பெயர் கொடுத்து கர்மயோகம் என்பது. மனசின் இஷ்டப்படி போய் செய்கிறதெல்லாம் ஜன்ம ஜன்மாவாக நம்மை பழிவாங்குவதற்கென்று சேர்ந்து விடுகிறது. ஏதாவது கஷ்டம் ஏற்பட்டால், பிடிக்காதது ஒன்று நேரிட்டால் கர்மா என்று தலையில் அடித்துக் கொள்வது இதை குறிப்பிட்டுத்தான். மனசை சுத்தப்படுத்தி ஆத்மாவிடம் கரைவதற்கு முதல் படி போட்டு கொடுப்பது எதுவென்றால் அதுவும் கர்மாதான். பாத் ஆஃப் கர்மா என்று இப்போது நிறைய பேர் லெக்சர் செய்கிறதும் இங்கிலாந்திலும் அமெரிக்காவிலும் உள்ள பப்ளிஷர்களை கொண்டு புஸ்தகம் போடுவதும் இதை குறித்துத்தான். கர்ம மார்க்கம், பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம் என்று மூன்று மோட்ச சாதனங்களில் ஒன்றாக, நேர் சாதனமா உபசாதனமா என்ற விவாதம் இங்கே வேண்டாம். ஏதோ சாதனங்களில் ஒன்றாக இருப்பது இந்த பாத் ஆஃப் ஆக்ஷன். இது நம் இஷ்டப்படி மனம் போனபடி காரியம் செய்கிறதல்ல. இஷ்டமோ இஷ்டமில்லையோ சாஸ்திரம் சொல்லிவிட்டது என்பதால் செய்தே ஆக வேண்டிய கர்மாக்களை இங்கே செய்கிறோம். மனசின் பற்று பாசங்களுக்கு இங்கே இடமில்லை. இது சொந்த லாபம் ஜெயம் கிடைக்குமா என்று பலனை பார்த்து செய்கிற காரியம் இல்லை. டிஸ்இன்ட்ரெஸ்டட் ஆக்ஷன் என்கிறார்கள். அன்இன்ட்ரெஸ்டட் இல்லை. அப்படி சொன்னால் அக்கறை இல்லாமல் காரியம் பண்ணுவது என்று அர்த்தமாகிவிடும். டிஸ்இன்ட்ரெஸ்டட் என்றால் சுய உணர்ச்சிகளாலேயே தன்னுடைய சொந்த விருப்பு வெறுப்புகளாலே பாதிக்கப்படாமல் என்று அர்த்தம். தன்னுடைய சொந்த லாப லாபங்களை கருதாமல் என்று அர்த்தம். நிஷ்காமியம் என்பது இதைத்தான். இதிலேயும் ஒரு விருப்பு இருக்கத்தான் செய்கிறது. ஆத்ம காமம் என்று உபனிஷத்தே சொல்கிறபடி தன் நிஜ ஸ்வரூபமான ஆத்மாவை அடைய வேண்டும் என்ற விருப்பம். உடனேயே அந்த நிலையை அகாமம் என்றும் உபனிஷத் சொல்கிறது. அதாவது ஆத்மாவில் ஐக்கியப்பட வேண்டும் என்ற ஆசை, ஆசையே இல்லாத அகாம நிலை என்கிறது. மனஸ் தன் லாபத்துக்காக ஆசைப்படுவதுதான் தப்பு. ஏனென்றால் இது பெறக்கூடிய லாபம் எல்லாம் இந்திரிய சிற்றின்பங்கள்தான். இங்கேயோ ஆத்மாவாவதற்கு அது ஆசைப்படும் போது தன் லாபத்துக்காக இல்லாமல் தான் அப்படியே நஷ்டப்பட்டு போவதற்கு ஆசைப்படுகிறது. தான் கற்பூரம் எரிந்து போகிறார் போல சுவடே இல்லாமல் அழிந்து போய் ஆத்மாவை மாத்திரம் பிரகாசிக்க விட வேண்டும் என்று விரும்புகிறது. இந்த விருப்பம் தப்பில்லைதான். இது இருந்தால்தான் நாம் சம்சார வாழ்க்கையை விட்டு சத்திய தத்துவத்தின் பக்கமே திரும்புவோம். சொந்த லாபத்தை கருதாத இதில்தான் மகா பெரிய லாபம் இருக்கிறது. யம் லப்த்வா அவச்சரம் லாபம் மன்யதே அனதிகம் தத. அதாவது எதை அடைந்த பின் அதைவிட பெரிய லாபமாக வேறெதையும் மதிக்க முடியாதோ அப்படிப்பட்ட லாபம் என்று பகவான் கீதையில் சொல்கிற ஆத்ம லாபம்தான். முன்னே சொன்னாற்போல் மனசை அறவே நஷ்டப்படுத்தி கொண்டு பெறுகிற லாபமாக இது இருப்பதால் இது போற்றுவதற்கு உரியதே. மற்ற லாப எண்ணத்தோடு இதை சேர்த்துவிடக்கூடாது. மனசுக்கு இஷ்டமாக சந்தோஷமாக இருக்கிறது என்பதற்காக இல்லாமல் மனசை சுத்தி செய்து ஆத்மாவில் சேர்ப்பிப்பதற்கு உதவுகிறது என்றே சாஸ்திரிய விதிமுறைகளின்படி காரியங்களை செய்வதுதான் கர்ம மார்க்கம் அல்லது கர்ம யோகம் என்று சொல்லப்படுவது. கர்மா என்று தலையில் அடித்து கொள்கிறதன் எஃபெக்டை தணித்து அது போடுகிற பந்தத்தை தளர்த்தி விடுவதே கர்மயோகம் சொல்லும் ஸ்வதர்ம கர்மானுஷ்டானம். அதாவது அவனவனும் தனக்கு சாஸ்திரம் விதித்திருக்கிற கடமைகளை கொஞ்சம் கூட வழுவாமல் பின்பற்றுவது. கர்மா செய்வது எப்படி மனசையும் நல்லதாகவோ கெட்டதாகவோ பாதிக்கிறது என்று பார்த்தோம். கர்மபந்தம் என்று சொல்வதிலும் இப்படியே நம்முடைய மனசின் ஜன்மாந்திர எண்ணங்கள், போக்குகள், அனுபவ நெடிகள் எல்லாம் கலந்துதான் இருக்கின்றன. நாம் செய்யும் நல்ல கெட்ட காரியங்களுக்கான பலன்கள் ஸ்டோர் ஆகின்றன. இப்படி சேர்ந்த கர்மாவை அனுபவிக்கவே ஜன்மாக்கள் ஏற்படுகின்றன என்று சொல்லும்போது, இப்படி சேரும் கர்மா என்பது கையை காலை ஆட்டி செய்வது மட்டுமில்லை, எந்தெந்த மனோபாவத்துடன் இவற்றை செய்தோமோ அதுவும் தான் ஸ்டோர் ஆகிறது. நம்முடைய நல்ல கெட்ட குணங்கள், எண்ணங்கள் ஒவ்வொன்றுக்குமான பலனை நாம் ஜன்மாக்கள் எடுத்து அனுபவிக்கத்தான் வேண்டும். இந்த ஜன்மாவில் சில வஸ்துக்களில் வைக்கும் தீவிரமான ஆசை, வேறு சிலவற்றில் வைக்கும் தீவிரமான துவேஷம் எல்லாமும் ஸ்டோர் ஆகின்றன. அடுத்த ஜென்மாவில் இவை மறுபடி நம்மை பிடித்து கொள்கின்றன. வாசனை, பூர்வ வாசனை, ஜன்மாந்திர வாசனை என்றெல்லாம் சொல்வது இதுதான். பெருங்காயம், பூண்டு முதலானவற்றின் நெடி லேசில் போகாதது போல இவை உடம்பு போன பிற்பாடும் சூக்ஷ்ம சரீரத்தை பிடித்து கொண்டு அப்புறம் மறுபடி ஸ்தூலமாக பிறக்கும்போது மனசுக்குள்ளிருந்து தன் நெடியை வீச விடுவதால் வாசனை என்று பெயர். விஷய வாசனை என்றும் சொல்வார்கள். இந்திரிய நுகர்ச்சிகளுக்கு விஷயமாக இருப்பவற்றுக்குத்தான் குறிப்பாக விஷயம் என்று பெயர். புலன்களின் பல தினுசான இன்பங்களை சுற்றியேதான் மனஸ் படர்ந்து அதற்கான காரியங்களில் ஜீவனை ஏவுவதால் விஷய வாசனைதான் கர்மா மூட்டையை பெரிசாக்குவது. ஏதோ ஒரு புலனின் இன்பத்தை அடைய வேண்டும் என்ற பலனை எதிர்பார்க்காமல் நிஷ்காமிய கர்மம் செய்யும்போது, அதாவது கர்மத்தையே யோகமாக செய்யும்போது மூட்டை குறைகிறது. மூட்டை என்பதற்கு பதில் கட்டு என்று சொன்னால் அதன் இறுக்கம் தளர்கிறது. நிஜமான கர்மயோகத்தில் தன்னுடைய புலன் இன்ப பலனை மட்டுமின்றி உத்தம நோக்கத்தில் உதித்த லோகக்ஷேமம் என்ற பலனை கூட கருதக்கூடாது.
இதை கொஞ்சம் புரிய வைக்க பார்க்கிறேன். ஆத்மாவை கடைத்தேற்றிக் கொள்ளும் போதே லோகக்ஷேமத்தையும் உத்தேசித்ததாகத்தான் சாஸ்திரங்கள் தார்மீக கர்மாக்களை வகுத்து கொடுத்திருக்கின்றன. இதை பற்றி சந்தேகமே இல்லை. தனக்காக பண்ணுவது போய் உலகுக்காக பண்ணுவது என்று இவன் ஆரம்பித்தால்தான் உலகங்கள் உயிர்கள் எல்லாவற்றுக்கும் மூலமான தாயும் தந்தையுமாக உள்ள ஈஸ்வரனின் அருள் இவனுக்கு கிட்டிவிடும்படி வழிக்கு இவன் போக முடியும். ஆனாலும் ஒருவன் இப்படி சுய தர்மானுஷ்டானம் பண்ணும்போது நான் இப்படி பண்ணினதால் உலகத்துக்கு இந்த நல்லது ஏற்பட்டதா என்று பலனை பார்த்து கணக்கு போட்டுக்கொண்டே இருக்கப்படாது. லோகக்ஷேமத்துக்கென்றே சாஸ்திர கர்மாக்களை பண்ணினாலும் எந்த நன்மையான பலனை உத்தேசித்து அந்த கர்மாவை சாஸ்திரம் கொடுத்திருக்கிறதோ அது ஈடேறாமலும் போகலாம். உத்தம லட்சியங்களுக்காக பல பேர் உயிர் தியாகம் பண்ணியும் கூட அவை நிறைவேறாமல் போவதையும் நாம் அவ்வப்போது பார்க்கிறோம். அதனால் சாஸ்திரம் லோகக்ஷேம பலனை உத்தேசித்து கர்மாவை சொன்னாலும் நாம் அந்த உத்தேசத்தையே எப்போது பார்த்தாலும் நினைத்து கணக்கு போடாமல் செய்தால்தான் இம்மாதிரியான சந்தர்ப்பங்களில் நல்லதை செய்து என்ன கண்டோம், இது கலி, கெட்டதற்கே காலம், நல்லது இந்த லோகத்தில் எடுபடப் போவதில்லை, நாம் பாட்டுக்கு சும்மா கிடப்போம் என்கிற ஆயாசம், மனக்கசப்பு, தோல்வி மனப்பான்மை முதலானவை ஏற்படாமல் இருக்கும். ஆகையினால் இந்த பலனை கூட எதிர்பார்க்காமல் வெற்றியோ தோல்வியோ நாம் பாட்டுக்கு சாஸ்திரம் சொல்லிற்றா செய்வோம் என்று அதன்படி செய்து கொண்டே போக வேண்டும்.